இந்த வீடியோவை கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, எல்லாருக்கும் அவேர்னஸ் வரணும். ஸோ அந்த ஒரு காரணத்தில் தான் இந்த ஒரு வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, ஸோ எங்கே இருந்தாலும் சரி, இந்த ஒரு வீடியோவை முக்கியமாக பாருங்கள். ஸோ பெண்கள் வீட்டில் இருக்கிறவங்க மெயினாக இந்த ஒரு வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ தமிழகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, நான் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தா நம்மளுடைய தமிழ்நாட்டில் பார்த்தா ரொம்பவும் ஃபேமஸான இடம்னா கோவை சொல்லுவோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது நடந்து முடிஞ்சு பெருசாக ஒன்றும் வெளியே தெரியல. ஆனால் இப்போ தான் நம்மளுடைய தமிழக கவர்மெண்ட் அரசு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நீதிமன்றம் அப்படி என்ன நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பொள்ளாச்சியில் இருக்கிற ஒரு காலேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா 9 பேர் சேர்ந்த கும்பல் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. அதுவும் எப்படின்னா காதலிக்கிறதா சொல்லி பார்த்தீங்கன்னா ஏமாற்றி இந்த ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. எடுத்ததும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதை வீடியோ வேறு எடுத்து வச்சு ஸோ அந்த ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா நாசம் செஞ்சுருக்காங்க. இதை பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த 9 பேர் கொண்ட குழு. ஸோ அந்த 9 பேர் கொண்ட குழு எப்போ இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க? ஸோ அவங்களுக்கு கவர்மெண்ட் அரசு திடீர்னு இந்த மாதிரி அறிவிப்பு கொடுக்கறதுக்கு என்ன காரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு கேஸ் நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம், 6 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறான். இது பார்த்தீங்கன்னா 2019 நடந்திருக்கு இந்த ஒரு கேஸு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உத்தரவை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் அரசு கொடுக்கறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஸோ குற்றவாளிகள் எல்லாருக்கும் பார்த்தா மிகப்பெரிய தண்டனையை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்கும்போது தான், அதாவது ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கும்போது தான் இனிமேல் நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொள்ளாச்சி அட்டாக் பாய்ஸ்ன்னு இந்த ஒரு நேமில் பார்த்தீங்கன்னா அவங்கள மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதே ஊரை சேர்ந்தவங்க கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஸோ சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்த்குமார், மணிவாணன், பாபு, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கொண்ட 9 பேர் கொண்ட குழு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தா தனி ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய மெசேஜை பார்த்தீங்கன்னா இவங்க அனுப்பி வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா நார்மலாலாம் வாழ்க்கல, ஒரு ரிச்சான ஃபேமிலி வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது வரைக்குமே. ஸோ அதனால் என்னென்னா இவங்க மாட்டிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் இருந்திருக்கு. அதாவது இவங்களோட வேலையை என்னன்னு தெரியுமா? ஸோ வேலைக்கு போகிற பெண்கள், இளம் பெண்கள், ஸோ வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பன் போல், ஒரு சகோதரன் போல், ஒரு பெண்களுக்கு தோழனாக பார்த்தா இருந்து ஸோ இவங்களை பார்த்தா ஏமாற்றி காதலிச்சது போல் நடித்து பார்த்தா இவங்களை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு இந்த மாதிரி 9 பேர் கொண்ட குழு அட்டாக் பாய்ஸ் பொள்ளாச்சி. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இவங்க பார்த்தீங்கன்னா நார்மலான ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க கிடையாது. ஸோ இவங்க பார்த்தா ரிச்சான ஃபேமிலியில் தான் வந்தவங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் பல பெண்களை பார்த்தா ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க இந்த 9 பேர் கொண்ட குழு.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே டைம் இந்த மாதிரி நல்ல ஒரு வாய்ப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு ஸோ இவங்கள பார்த்தீங்கன்னா வெளியே கூட்டிகிட்டு போகிறானுங்க. ஸோ இவனுங்க எல்லோரும் அதாவது பார்த்தீங்கன்னா என்ன பிளான் போட்டு பண்ணுறானுங்கன்னு தெரியல, வெளியே பெருசாக ஒன்றும் தெரியல. இவனுங்க ரிச்சாக வாழணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டையே செட் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பண்ணை வீட்டில் பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த ஒரு பெண்களையும் இந்த பெண்களுக்கிட்ட தனியாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோக்களையும் எடுத்து வச்சுருக்காங்க, அந்த ஒரு பொண்ணுக்கே தெரியாமல். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறானுங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களை ஏமாற்றிருக்கானுங்க. ஸோ அந்த பெண்கள் போய் வீட்டில் போய் வெளியே போய் யார்கிட்டனா சொன்னாக்கா ஸோ அவங்களையும் கொன்னுடுவேன், வீடியோவை லீக் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பல தடவை மிரட்டி அந்த பொண்ணையும் பார்த்தீங்கன்னா பயப்பட வச்சுருக்காங்க. இவனுங்க நல்லா பிளான் போட்டு தான் இந்த ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட் அரசு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தண்டனையை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வாழ்நாளில் மறக்க முடியாத தண்டனையை தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். அப்படி என்ன நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் 9 பேர் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் இந்த ஒரு கேஸையும் பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை பார்த்தீங்கன்னா ஸோ நாங்கள் பார்த்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அரசும் சொல்லிட்டாங்க. இது ஒரு நல்ல செய்தி. அதுக்கப்புறம் நான் இந்த ஒரு கேஸை சிபிஐ கிட்டே ஒப்படைக்க போகிறத சொல்லியிருந்தாங்க, ஒப்படைச்சிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 13 பிரிவுகள் கீழே பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செஞ்சுருக்கதான் சொல்லப்படுது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் தூக்கு தண்டனை வழங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நான் உங்கள் வீடியோக்கே சொல்லிக்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. இந்த மாதிரி பண்ண செயலுக்கு நீங்கள் என்ன கொடுப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். என்ன தண்டனை கொடுத்தா இவங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கான்டெஸ்ட்டில் பார்க்கலாம்.